Hey guys, welcome back to my channel My Healthy Samayal. இன்றைக்கி ஒரு லாங் vlog பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக நான் என்ன வேலை பண்ணுறேன், நான் எங்கே போகிறேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமைக்கு முருகருக்கு ரொம்ப உகந்த நாள். இன்னைய டேயில் நான் என்ன பண்ணுறேன், எங்கள் ஊரில் இருக்கிற முருகன் கோவில் பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இது போன வாரம் ஷூட் பண்ணேன், பட் போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சி. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை போஸ்ட் பண்ணுறேன். வீட்டில் செடியெல்லாம் வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். நம்ம டீ வந்து எப்பயுமே வச்சு குடிப்போம். ஸோ அந்த டீ தூள் வந்து நம்ம வடிகட்டுறோம் இல்லையா, அதை கீழே வந்து போடாமல் அப்படியே எடுத்து வச்சு செடிங்களுக்கு உரமாக போட்டிங்கன்னா ரோஸ் செடியாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே நல்லா மொட்டுக்கள் விடும், பூ வந்து நல்லா க்ளோயியாக வரும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணலைன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து செடியில் பூச்சி பிடிக்கிது இல்லையா, அது என்ன பண்ணால் போகும்னு எனக்கு சுத்தமாக தெரியல. அதுக்கு ஏதாச்சும் டிப் இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். செம்பருத்தி பூவில் தான் ரொம்ப வந்து அந்த மாதிரி பூச்சிகளெல்லாம் வருது. வெள்ளை வெள்ளையாக வந்து சின்ன சின்ன கரு கரு முட்டையாக வந்து வளருது. ஸோ எவ்வளோ தான் நம்ம அதை வெட்டி போட்டாலுமே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் வந்து பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு யூஸ் பண்ண பவுடராக இருக்கட்டும், க்ரீமாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க ஸ்கூலுக்கு போன பிறகு தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். ஸ்கூலுக்கு போகிற ஹரிபரியில் வந்து நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், சோஃபாலேயே விட்டுருவேன். ஸ்கூலில் போயிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படி தான் இன்றைக்குமே நான் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து இன்றைக்கி ஹெட் பாத் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு ஹெட் பாத் பண்ணிவிட்டு வந்துட்டேன். என்னோடய ஹேர் கேர் ரொட்டீன் வந்து நீங்கள் விலாகாகவே போட சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக அதை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் வந்துட்டு அக்கா நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் இதுக்கு முன்னாடி பாட்டி இருக்கும்போது ஃபுல்லாக ஷாம்புவெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். சீக்கக்காய் போட்டு தான் பாட்டி வந்து ஹெட் பாத் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பேண்டின் ஷாம்பு, சின்ன ஆனியன் வச்சு பேண்டின் ஷாம்பு வந்துச்சு இல்லைங்களா, அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது வந்து என்னாச்சுன்னு தெரில, அது வர்றதில்ல, மார்க்கெட்டில் கிடைக்கிறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மீரா ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அது கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து நானே ஷிக்காக்காய் வந்து யூஸ் பண்ணுவேன், மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன். ஆனால் ஷாம்புன்னு பார்த்தீங்கன்னா மீரா ஷாம்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஹெட் பாத் பண்ணிவிட்டு வந்துட்டேன். சும்மா லைட்டாக வந்து ஸ்கின் கேர் பண்ணிவிட்டு மேலே தூக்கி ஒரு கொண்டை மாதிரி போட்டுட்டோன்னா முடி வந்து காஞ்சிரும், ஈஸியாக நம்ம வேலையும் முடிஞ்சிரும். சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்டே பேசலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் ஃபுல்லாக வந்து நான் மாப் போட்டு விட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் ஃபுல்லாக விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு போயிருந்தேன். இங்கே பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்துக்கு தேவையான கலர் மாவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அண்ட் வந்து இந்த காயப்பொடி சொல்லுவாங்க இல்லையா, ப்ரௌன் கலரில் இருக்கும் செங்கல் மண், சாரி செங்கல் கலரில் இருக்கும் அந்த மண், செங்கல் மண் தான் நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். கோலம் போட்டு டெக்கரேஷனாக அதை வந்து நீங்கள் அவுட்டர் லைன் கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணலன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கோலமே அவ்வளோ அழகாக எடுத்து காட்டும். அண்ட் வந்து இப்போது வாசப்படிக்கு ஃபுல்லாக வந்து கழுவி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கேன். எனக்கு எப்பொழுதுமே வாசப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக மஞ்சள் குங்குமம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். பார்க்கும்போதே ஒரு பாசிட்டிவாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி பண்ணுவீங்களா கேட்டால் கிடையாது. நான் 3 டேஸ்க்கு ஆர் 4 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நான் மஞ்சள் குங்குமம் வச்சிருவேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கிது, பார்க்கவும் அழகாக இருக்குது, வாசப்படி நிறைஞ்ச மாதிரி சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து மேலோட்டமாக மேலே வந்து கோலம் போட்டு விட்டுருவேன். நான் வந்து துளசி மாடம் வச்சுருக்கேன். ஸோ அங்கேயுமே கொஞ்சம் வந்து மொழி விட்டு கோலம் போட்டு விட்டுருவேன். கோலம் போட்ட பிறகு நம்ம விளக்கேற்றும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டும் வச்சுருக்கேன். மணி பிளான்ட்டுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன். வாசப்படிக்கு எனக்கு ஃபுல்லாக வந்து ஒரே லைனில் குங்குமம் வைக்க வர மாட்டேங்குது. என் ஜாயிண்ட் வந்து ஃபுல்லாக வரமாட்டேங்குது, விட்டு போயிடுது. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டிப் பண்ணி டிப் பண்ணி வச்சிட்ருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வைக்கிறது. வேறு டிப் ஏதாச்சும் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள், ஃபாலோ பண்ணுறேன். வீட்டையுமே முன்னாடியே மாப் போட்டு விட்டுட்டேன். நல்லா கூட்டிட்டு மாப் போடும்போது கொஞ்சம் கல்லுப்பும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வேப்பிலை எல்லாத்தையும் பிச்சு போட்டு நல்லா வந்து டைல்யூட் பண்ணிவிட்டு நீங்கள் மாப் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கெட்ட கிருமிகள் இருந்தாலும் செத்து போயிடும், வீடும் சுத்தமாக இருக்கும். பசங்க இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் மாப் போடுங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஏன்னா சின்ன பசங்க கை வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க இல்லையா, ஸோ எந்த கிருமியும் வாய்க்குள்ளே போகாது. அண்ட் வந்து நம்ம வாழ்க்கையில் கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் அது அப்பப்போ வந்துட்டு தான் போகுது. ஸோ என்ன கஷ்டம் வந்தாலுமே கடவுள் இல்லை, சந்தோஷத்தை கொடுத்தா மட்டும் கடவுள் இருக்கார் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. எப்பயுமே கடவுள் இருக்கார். கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நம்ம பண்ணுறதை பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அவரோட கையில் தான் எல்லாமே இருக்குது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, சில பேர் நினச்சிக்கிறாங்க நமக்கு தான் இந்த கஷ்டம், நமக்கு ஏன் இந்த கஷ்டம், நம்ம கஷ்டம் தீரவே தீராதா அப்படிலாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. நானுமே ஸ்டார்டிங்கில் இப்படி தான் நினச்சிட்ருப்பேன். எல்லோரும் நல்லா இருக்காங்க, கஷ்டம் கொடுக்குறாரு கடவுள், ஆனால் கஷ்டத்தையே லைஃப் லாங் தந்துடுவாரோ அப்படின்ற மாதிரி நானே எனக்குள்ளே புலம்பிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஒரு இடத்துல படித்தேன், கஷ்டம் கொடுக்குறாருன்னா கண்டிப்பாக லைஃப் லாங்கில் அந்த கஷ்டத்தை உனக்கு வந்து கொடுக்க மாட்டார். கஷ்டம் நீ எந்த அளவுக்கு தாங்குறியோ அதை பார்த்து அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் தருவார். ஸோ அப்படி நினச்சிட்டு உங்கள் கஷ்டங்களை மறந்துட்டு உங்கள் வாழ்க்கையை ஹாப்பியாக கொண்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கிட்டா தான் உங்கள் ஃபேமிலியை நீங்கள் ஹாப்பியாக பார்த்துக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கோலம் போட்டு முடிச்சுட்டேன். சின்னதாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டோன்னா நம்ம வந்து கோவிலுக்கு கிளம்பிடலாம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே முருகர் ரொம்ப ரொம்ப ஃபேவரேட். எங்கள் வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா தம்பி இந்த மாதிரி யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் எங்கள் ஊர்லேயே ஒரு முருகன் கோவில் இருக்குது. ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். அங்கே போயிட்டு இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம போய் வேண்டும் போது வேண்டிட்டு வந்த ஆஃப் அன் ஹவர்லேயே ஃபீவர் எல்லாமே கம்மியாயிடும். ஸோ அந்த ஒரு நொடியே நான் வந்து முருகரை நம்ப ஆரம்பித்தேன். எனக்கு வயசு பார்த்திங்கன்னா நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஆறா ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிப்பேன். எனக்கு என் ஃபேமிலி ரொம்ப பிடிக்கும். என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காச்சும் ஒரு சின்ன பிரச்சனை, ஃபீவர் அந்த மாதிரி வந்தாலே என்னால் தாங்க முடியாது. எப்படா இவங்களுக்கெல்லாம் க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகரை வேண்டிகிட்டே இருப்பேன். அதே மாதிரி முருகர் வந்து வேண்டுதலை நிறைவேற்றிடுவார். ஸோ நான் சின்ன வயசுலேருந்தே முருகர் பக்தர் தான். ஸோ முருகர் கோவில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நான் போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவேன். எங்கள் ஊர் வந்துட்டு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ சிறுவாபுரி ரொம்ப ஃபேமஸ். சிறுவாபுரி 6 வாரம் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேஜிக்கான ஒரு மிராக்கல் வந்து கண்டிப்பாக நடக்கும். நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு கோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பொன்னேரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற குமரஞ்சேரி என்ற வில்லேஜில் தான் இருக்குது. இது வந்து ரொம்ப ஃபேமஸாக அப்படின்னு கேட்டால் தெரியாது. 3 மந்த்தாக ரொம்ப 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 ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க. மக்கள் ஆக்குனதை விட நம்மளா போயிட்டு அந்த கோவிலில் ஒரு வேண்டுதல் வச்சு நிறைவேறும்போது அப்போ வருது பாருங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு கனெக்ஷன் நமக்கும் முருகருக்கும். ஸோ அதை தான் அவரை வந்து நிறைய பேரை கொண்டு வந்து நிறுத்திருக்கு. நான் இருக்கேன் உங்களுக்கு, உங்களுக்காக நான் இங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ நிஜமாக இந்த கோவில் நீங்கள் விசிட் பண்ணலன்னா ஒரு வாட்டி கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். இவர் வந்து இங்கே ஒரு பெரிய ஏரி இருக்குது. ஸோ அந்த ஏரியிலே டைரெக்டாக வந்து கிடைச்ச ஒரு சிலை, ரொம்ப பெரிய சிலை. 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் அவ்வளோ கூட்டமே கிடையாது. பட் இப்போ போய் பாருங்கள், சிறுவாபுரி எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே மாதிரி குமரஞ்சேரி குமாரசுவாமி முருகர் கூட ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். எங்கே இருந்தாலுமே முருகருக்கு கூட்டம் ஜாஸ்தி, பக்தர்கள் ஜாஸ்தி, பாசம் ஜாஸ்தி, எல்லாமே அவருக்கு அதிகம்தான். அண்ட் அவர் நமக்கு கொடுக்கறதும் அதிகமாக தான் கொடுக்க போகிறாரு. அண்ட் கொடுத்துட்டும் இருக்கார்.
எனக்கு ரியலாக நடந்த ஒரு ஸ்டோரி வந்து நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு சண்டே வந்து ஒரு நாள் என் ஃப்ரெண்டு கூட போனேன். ஸோ அப்போ நான் ஒரு சின்ன வேண்டுதல் வந்து வேண்டியிருந்தேன். அடுத்த சண்டே வர்றதுக்குள்ளேயே அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. சீரியஸாக சொல்கிறேன், நான் வந்து பொய் சொல்லலை, உண்மையாகவே சொல்கிறேன். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. ஈவன் அதில் நம்ம கஷ்டம் இருந்தாலும் அதுக்கு ஒரு டைம் ஒன்று வரணும் இல்லையா? ஸோ அது வந்து முருகர் வந்து அமைச்சு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நான் நம்பினேன். அதுக்கப்புறம் மறுபடியும் செவ்வாய்க்கிழமை போகலான்னு சொல்லி முடிவு பண்ணி நான் செவ்வாய்க்கிழமை வந்து வந்திருக்கேன். செவ்வாய்க்கிழமை பார்க்கும்போது செம்ம கூட்டம், நிற்கவே முடியல, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. பட் எப்படி இருந்தாலுமே வந்து சாமியை பார்த்துடணுன்னு சொல்லிட்டு 2.5 மணி நேரம் ஆர் 3 மணி நேரம் நான் க்யூவில் நின்று சாமியை தரிசனம் பண்ணேன். சாமி ஒன்ஸ் பார்த்த பிறகு நம்ம வெயிட் பண்ண அந்த ஃபீல் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஹாப்பியாக சாமி கிட்ட வேண்டுதல், இன்னொரு வேண்டுதலை வச்சுட்டு அப்புறம் சாமி நல்லா இருக்காரா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, ஹாப்பியாக இருங்க, பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு அவருமே நலம் விசாரிச்சுட்டு நான் வெளியே வந்துட்டேன். எந்த கோவிலுக்கு போனாலுமே இந்த மாதிரி செங்கல் வச்சு ஒரு வீடு கட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த கோவில் போனாலும் நான் பண்ணுவேன். சிறுவாபுரியாக இருக்கட்டும், எங்கள் ஊர் முருகராகட்டும், இப்போ வந்து குமரஞ்சேரி முருகராக இருக்கட்டும், இந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னு தெரில, ஹாப்பியாக இருக்கும். அதனால் நான் எந்த கோவிலுக்கு போனாலுமே இந்த மாதிரி பண்ணுவேன். ஈவன் திருப்பதி போனால் கூட இந்த மாதிரி இப்பயுமே இருக்குது. இதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக முருகர் நம்பினோரை முருகர் வந்து கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எப்போ முருகரை கும்பிடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக தான் வரும். நீங்கள் கோவிலுக்கு போகணுன்னு நினச்சா கூட உங்களால் போக முடியாத வேலைகளெல்லாம் நடக்கும். பட் அதை மீறி போய் பாருங்கள், மிராக்கள் நடக்கும்.